ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வரலட்சுமி நோன்பு நான் வீட்டில் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். varalakshmi poojai அன்னைக்கு நான் வந்து வீட்டில் பூஜை பண்ணலை. ஏன்னா அன்னைக்கு தான் நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பி போனோம். நம்ம ஊரில் திருவிழா இருக்குது அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு அந்த வெள்ளி மறு வெள்ளி அந் அதுக்கும் வந்து நம்ம ஊருக்கு வர முடியலை. அந்த நெக்ஸ்ட் வெள்ளியும் ஊரில் பூஜை இருந்தனால அங்கேயே இருந்துட்டோம். அதுக்கப்புறமா மூணாவது வெள்ளி தான் வந்து இங்கே வந்து பண்ணோம். ஸோ பெங்களூரில் வந்து அந்த மூணு வாரம் கண்டினியூவாக பண்ணுவாங்க. ஒரு வாரம் பண்ண முடியல அப்படின்னா அடுத்த வாரம், அப்படி இல்லைன்னா இன்னொரு வாரம், அடுத்த மூணு வாரம். அந்த இங்கே வந்து ஒரு மந்த்து சொல்லுவாங்க அவங்க கன்னடா இதில். அதனால அந்த இதில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த ரெண்டு வாரம் தான். முதல் வாரம் வச்சுட்டோம் அப்படின்னா மறுவாரம் வைக்க முடியலை அப்படின்னா மறுவாரம் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வைக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நவராத்திரி டைமில் ஒரு வெள்ளிக்கிழமை வந்து செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க. நான் வந்து சரிம்மா இங்கே எல்லார்ட்டையும் கேட்டேன், அவங்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து மூணாவது வாரம் தான் வந்து வச்சேன். ஸோ அதுக்கு வந்து எப்போதுமே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, வியாழக்கிழமை ஈவினிங்கே வந்து அம்மன் அழைச்சி வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வீட்டில் வச்சுருந்துட்டு சனிக்கிழமை காலையில் பூஜை பண்ணதோட அம்மன் வந்து பூஜை வந்து முடிக்கிறது. இந்த தடவை வந்து ரொம்ப லாங்கில் தானே வைக்கிறோம் அப்படின்றதுனால ஒரே நாள், அதாவது காலையில் அழைச்சி நைட்டுக்கு பூஜை பண்ணி முடிக்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இது எல்லாமே வந்து வியாழக்கிழமை எடுத்தது. ஊர்லேருந்து வந்துட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடு வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ வீடு எல்லாமே நல்லா சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கணும், ஏன்னா அம்மன் வந்து வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்றதுனால. அதுக்கப்புறமா வியாழக்கிழமை போயிட்டு கொஞ்சம் மார்க்கெட்டில் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்தோம். அங்கே போகும்போது தான் தெரிஞ்சு நிறைய பேர் வந்து வரலட்சுமி வைக்கிறதுக்காக நிறைய ஐட்டம்ஸுமே அங்கே வந்து விற்றுட்டு இருந்தது. அப்போ கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு, அப்பா எல்லோரும் நிறையா பேர் வைக்கிறாங்க இன்றைக்கி அப்படின்னு. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வியாழக்கிழமை கொஞ்சம் முன்கூட்டியே இதெல்லாம் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாவிலை தோரணம்லாம் ரெடி பண்ணி வீட்டு நிலைவாசலெல்லாம் கட்டிடலான்னு கட்டிட்டு, அதுக்கப்புறம் அம்மன் முகம் வந்து இன்றைக்கே அலங்காரம்லாம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து நம்ம எழுந்து சீக்கிரமாக அம்மன் அழைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டே இருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, நான் வந்து மா இலை தோரணம்லாம் கட்டுறேன், நீ வந்து வேறு ஏதாவது வேலை இருந்தால் பண்ணு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து கலசத்துக்கு வைக்க வேண்டிய அந்த தேங்காய், அம்மனோட முகம், இது எல்லாமே ரெடி பண்ணலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மன் முகம் வந்து பெரும்பாலும் நான் ஒரே மாதிரி தான் பண்ணுறது, எனக்கு இதுவே வந்து செட் ஆகிடுச்சு. அந்த தலைக்கு மேலே வந்து பிளாக் கலர் துணி வந்து முடி மாதிரி சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த அந்த லேஸ் எல்லாம் இருக்கும்ல, டெய்லரிங் லேஸ், அதை வச்சு அலங்காரம் பண்ணி எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிடுவேன். முகத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் எதுனா அழகு பண்ணணும்னா பண்ணி வச்சுட்டு அதையுமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து ஹேங் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த நிலைவாசலுக்கு, அப்புறமா வீட்டுக்குள்ளே சாமி ரூமு, இது எல்லாத்துலேயுமே வந்து ஹேங் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா நான் வந்து சாமியை காலையில் அந்த பிரம்ம முகூர்த்த டைம்லேயே வந்து உள்ளே அழைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். அதனால அந்த டைமில் எந்திரிச்சு நம்ம ஹரிபரியாக பண்ண முடியாது. முன்கூட்டியே கொஞ்சம் ப்ரீ பிளானாக பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலைல எழுந்ததும் குளிச்சுட்டு வந்து டக்கு டக்குன்னு நம்ம வந்து சாமி அழைச்சிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும்னு முன்னாடியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து இங்கே இந்த குட்டி வாழைக்கன்று வந்து எந்த எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, வரலட்சுமி நோன்பாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து இந்த குட்டி வாழைக்கன்று வந்து வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் அலங்காரம் பண்ணிடுவோம். ஸோ அதுவுமே வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சாச்சு. பூஜை ரூமெல்லாம் வந்து ரெண்டு நாள் முன்னாடியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வரல லக்ஷ்மி ஃபோட்டோவை எடுத்து ஹேங் பண்ணிட்டேன். அந்த இடத்துல தான் வந்து நம்ம அம்மனுடைய கலசம் வைக்க போகிறோம் அப்படின்றதுனால கீழே வந்து மனையுமே போட்டு அங்கே ரெடி பண்ணிடலான்னு அந்த இடத்துல தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்கும் போதே வந்து பதினொன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையிலே வந்து ஒரு மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூமை கலசம் வைக்கிற இடத்த வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே வந்து ஒரு மனை போட்டுட்டு மனையில் வந்து அதுக்கு மேலே ஒரு வாழை இலை வச்சுட்டு அதில் கொஞ்சம் பச்சரிசி எல்லாம் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து இது ரெடி பண்ணிக்கிட்டேன். மனையிலையுமே வந்து கோலம்லாம் போட்டுட்டு சுற்றி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதுவுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. சீக்கிரம் எந்திரிச்சது தான் தெரியும் எப்படி கட கட கடன்னு டைம் போச்சுன்னே தெரில, அவ்வளோ வேகமாக வந்து நேரம் போயிடுச்சு. நான் வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தை டைம்லேயே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு தான் வந்து ரெடி பண்ணேன். நான் வந்து ஒரு அஞ்சு அஞ்சரைக்குள்ளெல்லாம் பண்ணிடலான்னு யோசித்தேன். எல்லாம் ரெடி பண்ணி முடித்து பசங்களையும் எழுப்பி அவங்களும் வந்து பார்க்கட்டுன்னு. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் டைம் ஓடிருச்சு. அதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டுமே வந்து எல்லாமே ரெடி பண்ணி சாமியெல்லாம் உள்ளே அழைச்சிட்டு வர வேண்டியதாயிடுச்சு. பசங்க வந்து அதுக்கப்புறம் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சு வந்தாங்க. பாவம் அவங்களுமே நைட்டு தூங்கினது வந்து ரொம்ப லேட் அப்படின்றதுனால நானுமே வந்து காலைல எழுப்பலை.
நேற்றே வந்து வீடு துடைக்கும் போது நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து காலையில் அதில் கோலம்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளிவாசல்லையுமே கழுவி அங்கேயுமே வந்து கோலம்லாம் போட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா மனையில் வந்து ஒரு வாழை இலை விரித்து அது மேலே வந்து பச்சரிசி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறமா வந்து இங்கே நான் கலசத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்போதுமே வந்து நீர் கலசம் தான், பெரும்பாலும் நீர் கலசம் தான் வச்சுருக்கேன் இதுவரை. அதனால அதில் போட வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டாச்சு. அதாவது தண்ணி நிறையா விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அதில் பன்னீர், இல்லை எலுமிச்சம்பழம், தங்கம், வெள்ளி, அப்புறம் மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், வெத்தலை பாக்கு, இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அது மேலே வந்து மாங்காய் இலை கொத்து அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த கலச தேங்காயும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மன் முகத்தை அதிலே வச்சு கட்டிட்டேன். இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு குடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் எல்லா பக்கமும் நல்லா தொட்டு வச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு வருஷமாக தான் வந்து எங்கள் அத்தை இல்லை, இல்லைன்னா அவங்களுமே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது வந்து நான் சாயந்தரம் பண்ணுவேன் இல்லை, வியாழக்கிழமை சாயந்தரம் பண்ணுறதுனால அவங்களுமே வந்துடுவாங்க. பாதி ஹெல்ப் வந்து அவங்க எனக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த தடவை அவங்களும் இல்லை அப்படின்றதுனால நானே எல்லாமே வந்து ரெடி பண்ணணுமா இருந்துச்சு. அப்புறமா வந்து இந்த தடவை அம்மனுக்கு வந்து நான் புடவை கட்ட ட்ரை பண்ணலை. ஏன்னா போன வருஷம் கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டேன் அதை வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. லாஸ்ட் டூ இயர்ஸ் வந்து சாரியில் தான் கட்டியிருந்தேன். ஆனால் ரொம்ப அப் அப் போன வருஷம்லாம் வந்து என் தங்கச்சி வந்திருந்தா, அதுக்கு முந்தின வருஷமும் தங்கச்சி இருந்தனால ரெண்டு பேரும் ஏதோ மேனேஜ் பண்ணி பண்ணோம். இந்த தடவை நான் ஒரு ஆள் மட்டும் பண்ணுறது கஷ்டம் அப்படின்ட்டு ப்ளவுஸ் பீஸ் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த ப்ளவுஸ் பீஸ் தான் வந்து மெயினாக, அதாவது பட்டு இது மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து அம்மனை வந்து வாசல்லேருந்து அழைச்சி வருவோம்ல, அப்போ வந்து போடுறதுக்காக இந்த ப்ளவுஸ் வந்து பீஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து ஃபஸ்ட்டு சும்மா நம்ம கையிலே வந்து அந்த அளவெடுப்போம்ல அந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்து எடுத்துட்டு அது மேலே வச்சுட்டு பின்னு மட்டும் போட்டு விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து எப்போதுமே எனக்கு வெ வெளியிலேருந்து அழைக்கும் போது அது வந்து ஒரு குழந்தை அம்மனாக வர்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஒரு குழந்தை லக்ஷ்மியாக வர்ற மாதிரி. இப்படி பண்ணும்போது அது இன்னுமே வந்து ஒரு சின்ன பிள்ளை மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் வாசலில் வந்து அங்கே கோலம் வந்து ஏற்கனவே போட்டு வச்சுருந்தேன்ல, அது மேலே வந்து ஒரு மனையை வந்து வச்சுட்டேன். மனை வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒவ்வொரு வாட்டியும் எதுனா ஒரு மிஸ்டேக் பண்ணுவேன். அது மேலே வந்து ஒரு தட்டு வச்சுட்டு அதில் கொஞ்சம் அரிசி போட்டு அப்படி வச்சுருக்கணும். நான் வந்து மறந்துட்டேன். அது நேரம் வந்து ஆயிடுச்சு, டக்கு டக்குன்னு ஓடிட்டே இருந்ததுனால அப்படியே மனையிலே கொண்டு போய் வச்சுட்டேன். பட் பரவாயில்ல, அதனாலே ஒன்றும் ஒரு தப்பும் இல்லை. அதுக்கு மேலே ஒரு மேட் வந்து விரித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்லிட்டு சாமிக்கு வந்து மாலை மட்டும் போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து அவருமே குளிச்சுட்டு வந்துட்டார். காலைல குளிச்சுட்டு வரக்குமே அவருமே சாமிக்கு வந்து மாலையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
நானுமே வந்து அம்மனுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு நகை எல்லாமே போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து வாசலில் வந்து வச்சுட்டேன். அதுக்கு பிறகு தான் பார்க்கும்போது தெரியுது மெயினாக ஒரு இதை வந்து விட்டுட்டேன் அப்படின்னு. சாமிக்கு வந்து மாங்கல்ய கயிறு போடுறதுக்கு விட்டுட்டு இருந்தேன். கொண்டுட்டு வந்து வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிருக்கு, ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறமா திருப்பி ஓடிட்டு போயிட்டு மாங்கல்ய கயிறில் வந்து மஞ்சள் வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கட்டி விட்டேன். அதுக்கப்புறம் நம்ம அம்மன் அழைச்சிட்டு வர்றதுக்காக உள்ளே இருந்து கொஞ்சம் பழங்கள், அப்புறமா அந்த அம்மன் அழைக்கிறதுக்காக அவங்களுக்குன்னு ஒரு தாம்பூலம் வைக்கணும். அதில் வந்து சாரீ, ப்ளவுஸ் பீஸு, அப்புறமா கொஞ்சம் காசு, பூ, வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, வளையல், இது எல்லாமே வச்சாச்சு. பிரசாதத்துக்கு நான் வந்து பால் தான் வந்து காய்ச்சி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் ஹனி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸு, மெயினாக வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். ஸோ அதையுமே வந்து பிடிச்சி வச்சு அருகம்புல் குத்தி அங்கே வச்சாச்சு. அதுக்கப்புறம் எப்படியே அந்த ஆறு மணிக்கு உள்ளே சாமியை வந்து சீக்கிரம் அழைச்சிடணும் அப்படின்னு கொஞ்சம் வேக வேகமாகவே பண்ணிகிட்டு இருந்தேன். விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காயெல்லாம் உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணிவிட்டு நானே வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சிடலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். பசங்க வந்து உள்ளே தூங்கிட்டு தான் இருந்தாங்க. சரி, அவங்களே ரொம்ப டயர்டாக இருந்தாங்க நேற்று நைட்டே, அதனால வந்து நான் ரொம்ப சீக்கிரமே எழுப்பாமல் விட்டுட்டேன். நான் நானும் இவருமே வந்து பூஜை பண்ணிவிட்டு வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். கரெக்டாக நான் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வைக்கும்போது வந்து ஆறு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கலசம் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில்வர் சம்பட்டத்தில் வந்து ஏற்கனவே பச்சரிசி ஃபுல்லாக நிரப்பி வச்சுருந்தேன். அந்த பச்சரிசி மேலேயே எடுத்துகிட்டு வந்து கலசத்தையுமே வச்சுட்டேன். அப்போ வந்து சாமி பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ எடுத்துகிட்டு வந்து சாமி வந்து உள்ளே வச்சாச்சு. அவசர அவசரமாக பண்ணதில் இந்த கழுத்துக்கிட்டெல்லாம் வந்து மறைக்காமல் விட்டுட்டேன். அதனால் அந்த உள்ளே வச்சு அந்த தேங்காய் அந்த அப்புறம் அதெல்லாம் கட்டியிருந்ததெல்லாமே வந்து கயிறு எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. சரி பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் நான் இன்னொரு தடவை வந்து திருப்பி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியே பண்ணுவேன், அதனால இப்போதைக்கு இருக்கட்டும்னு விட்டாச்சு. அதுக்கப்புறமா சாமி எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சதுக்கப்புறமா நான் வந்து நோன்பு கயிறு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஃபுல்லும் சாப்பிட மாட்டேன். ஈவினிங் வந்து ஒரே வாக்கில் பூஜை பண்ணிவிட்டு சாப்பிடுவேன். அப்பப்போ பசி வந்துச்சு அப்படின்னா சாமிக்கு வைக்கிறோம்ல, படையல் பண்ணுறோம்ல, அந்த பால் இதெல்லாம் இருக்குல்ல, அது வேணால் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து இப்போ பிரசாதம் பண்ணுறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா பசங்களுக்குமே வந்து ஸ்கூலுக்கும் வச்சு விடணும். ஸோ அது ரெண்டுக்கும் ஈக்குவலாக மேட்ச் ஆகிற மாதிரி க காரப்பொங்கல் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். காரப்பொங்கல்னால் பசங்களுக்குமே வந்து ஸ்கூலுக்கும் வச்சு விட்டுடலாம் அப்படின்னு ஆல்ரெடி குக்கரில் வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பொங்கலுக்கு மட்டும் தாளிப்பு கொடுத்துக்கலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து அம்மன் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா மூணு நேரத்துக்குமே வந்து நம்ம ஏதாவது பிரசாதம் வச்சுட்டே இருக்கணும். அதனால தான் நான் அழைக்கும் போதே வந்து பால் வச்சு அழைச்சிட்டு காலையில் பிரசாதத்துக்கு வந்து வெண்பொங்கல் செஞ்சு வச்சிடலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது போக வந்து ட்ரை நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம அதுவுமே வச்சுக்கலாம். நான் வந்து இதே வச்சிடலாம் அப்படின்னு இதான் வந்து ரெடி பண்ணேன். அப்போ பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் பேக் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு பிரசாதம் செஞ்சு சாமிக்குமே எடுத்து வச்சுட்டேன்.
சாமி காமி.
அதுக்கப்புறம் சம்பத் சாமி ரெண்டு பேருமே வந்து காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து சாமிக்கு பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அவங்களுக்கு வந்து ஒரு கையில் மணி அடிச்சுட்டு இன்னொரு கையில் வந்து தீபம் காமிக்கிறது வந்து சம்பத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே சொல்லி கொடுத்ததும் அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க.
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
அங்கே மஞ்சள் அரிசி வச்சுருக்கேன், அதை எடுத்து சாமிக்கு போடு. கொஞ்சமாக எடு, சாமி மேலே போடு, மேலே தூக்கி போடு இங்கேருந்து. ஆ
தொட்டு கும்பிடு. நெருப்புக்கிட்ட அங்கிட்டு வா. ஆ, நெருப்பு அமர்த்திரு.
சாமிக்கு போடு. ஆ, அப்படி தூக்கி போடக்கூடாது, போடு. ஆ ஆ ஆ, போது வா.
ஃபஸ்ட்டு பசங்களை ஸ்கூல்லேருந்து ரெடி பண்ணி அனுப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் பிரசாதம் பண்ண கையோடு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து சாமிக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் ஹாஃப் சாரீ தான் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதனால வந்து ரெண்டு ப்ளவுஸ் பீஸ் எக்ஸ்ட்ரா வந்து வச்சுருந்தேன். ஸோ இந்த க்ரீன் கலர் பீஸ் வந்து தாவணியாக போடலாம் அப்படின்னு, அந்த பக்கம் இருக்கிற அந்த பிங்க் கலர் வந்து பாவாடை மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸோ ரெண்டுமே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு தடவை வந்து எல்லாமே நல்லா அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு அது மேலே வந்து அந்த பிங்க் கலர் பார்ட்ரு உள்ள ப்ளவுஸ் வந்து கீழே ஹாஃப் சாரி மாதிரி ப்ளீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சு பாவாடை இருக்கிற மாதிரி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம்ல, அதை வந்து கவர் பண்ணுற மாதிரி அதுக்கு மேலேயே வந்து ஹாஃப் சாரி மாதிரி இந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து போட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் வந்து இந்த பீஸ் வந்து பத்தலை, அதனால் மேலே பின்பக்கம் வந்து அதிகமாக இருக்காது, மேலே இருந்தே வந்து ஜாயின் பண்ணி ஹாஃப் சாரி மாதிரி வச்சுட்டேன். சாரீ வந்து கட்டியிருந்தோன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் வந்து அதுக்கு ஒரு ரெண்டு பேராவது பக்கத்தில் இருக்கணும், ஒரு ஆளுமா சமாளித்து கட்டணும் அப்படிங்கிறது கஷ்டமான ஒன்று. எனக்கு ஹாஃப் சாரி போடுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு தான். அதுக்கப்புறமா நம்ம வந்து அம்மனுக்கு அந்த ஒட்டியான மாதிரியெல்லாம் கட்டிட்டு எல்லாமே ரெடி பண்ணேன். ஸோ இப்படியே வச்சு ரெடி பண்ணலாம். நம்ம கலசத்தை கலைக்காமல் அங்கங்கே எடுத்து வைக்காமல் அந்த தேங்காய் முகம் அதெல்லாம் வந்து எந்த டச்சுமே பண்ணாமல் நம்ம இப்படி தான் பண்ணணும். நம்ம வந்து அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு திருப்பி நம்ம ரெடி பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த பஞ்சு மாலை இருக்குல்ல, அது வந்து மெயினாக போடுவாங்க அம்மன் வரலட்சுமி இதுக்கு. அதனால அந்த பஞ்சு மாலையுமே போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்திருந்த மாலை அது எல்லாமே வச்சு ரெடி பண்ணேன். ஸோ ஃபைனலாக வந்து இப்படி தான் நம்மளுடைய சாமியை வந்து அன்றைக்கி நான் அலங்காரம் பண்ணியிருந்தேன்.
சாமியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பிரசாதம்லாம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து மத்தியானத்துக்கு ஃபஸ்ட்டு சமைச்சிடலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பலாவ் தான் வந்து ரெடி பண்ணேன். ஸோ அதுவுமே வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த பக்கம் வந்து தம்மில் போட்டாச்சு. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி மாதிரி பண்ணலான்னு அதுவுமே வந்து அந்த பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே வந்து பலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சாப்பிட மாட்டேன். ஸோ வந்து எல்லாமே வந்து டேஸ்ட்டு பார்க்காம பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாமே. அதே மாதிரி தான் வந்து பிரசாதம், அந்த கொழுக்கட்டை அது எல்லாமே வந்து எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் மட்டும் மத்தியானம் சாப்பிடுவாங்க. அப்புறம் பசங்க ஸ்கூல்லேருந்து வரவும் அவங்க சாப்பிடுவாங்க. நான் ஒரே வாக்கில் நைட்டுக்கு சாப்பிட்டுக்குவேன். ஸோ மத்தியானத்துக்கு வந்து இந்த பலவு தான் வந்து அம்மனுக்கு வச்சு படைச்சேன். அதுக்கப்புறமா தான் வந்து நான் திருப்பி பிரசாதங்கள் எல்லாமே செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தேன். இங்கே வந்து நிறைய இந்த ஒப்பட்டுலாம் பண்ணுவாங்க. பட் அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம ஒரே ஆள் ஒப்பட் பண்ணுறதுக்கெலாம் வந்து டைம் எடுக்கும். அதனால வந்து கொஞ்சம் நான் என்னென்ன பிரசாதம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா பூரணம் கொழுக்கட்டை பண்ணியிருந்தேன், உளுந்த வடை, அப்புறமா வந்து பாசிப்பருப்பு எல்லாம் போட்டு சேமியா ஜவ்வரிசி இது எல்லாம் போட்டு பாயாசம் பண்ணியிருந்தேன். ஸோ இது ஒரு மூணு பிரசாதம் தான் வந்து அன்றைக்கி பண்ணியிருந்தேன். ஸோ பூரணம் கொழுக்கட்டைக்கு வந்து பச்சரிசி மாவில் ஃபஸ்ட்டு வந்து அந்த வதக்கிக்கலாம் அப்படின்னு அதுவுமே ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாயாசத்துக்குமே வந்து பாசிப்பருப்பு, சேமியா, ஜவ்வரிசி மூணையுமே வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதையுமே வந்து அந்த பக்கம் ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா ஒவ்வொன்றும் செஞ்சுட்டே செஞ்சுட்டே இருந்தோன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வேலை இருந்துகிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி பிரசாதம் சமையல் இப்படி பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் குயிக்காக முடிக்கணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒன்று ஒன்றையும் கொஞ்சம் ரெஸ்ட்டே இல்லாமல் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பாயசமுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் வந்து பூரணம் வைக்கிறதுக்குமே வந்து அந்த தேங்காய் எல்லாமே எடுத்து வதக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நானே ஒரு ஆளே உட்காந்தா வந்து அந்த பூரணம் கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணேன். அதுவுமே வந்து கொஞ்சம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு. ஏன்னா ஒரே ஒரு மோல்டுலேயே வச்சு வச்சு எடுத்துகிட்டே இருந்தேன்னா அதுக்கே வந்து அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இது எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக தான் வந்து வடை போடலாம் அப்படின்னு உளுந்த வடை வந்து போட்டு முடித்தேன். அதுக்கப்புறம் vlog வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே இருந்து கண்டினியூ ஆகுது. செஞ்ச பிரசாதம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து சாமிக்கும் படைச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து எனக்கு எப்படியெல்லாம் சாமிக்கு வந்து திருப்பி அலங்காரம் பண்ணணும்னு தோணுச்சோ அதே மாதிரி கொஞ்சம் அந்த காயின்ஸு, ரூபா நோட்டு இது எல்லாமே வச்சு பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து வெத்தலை பாக்கு, வளையல் இது எல்லாமே எடுத்து வச்சு படைச்சாச்சு. ஏன்னா வர்றவங்களுக்கும் வந்து வளையல், தாம்பூலம், அதாவது வெத்தலை பாக்கு இது எல்லாம் கொடுப்போம்ல, அது எல்லாமே வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு நானுமே வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஆறு மணிக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டோம்னா ஒரு ஏழு மணி போல் கொஞ்சம் சுமங்கலிகள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் கொடுப்போம்ல, ஸோ அதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுமே வந்து பூஜை பண்ணுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சம்ருத், சம்யு, தனு இவங்க எல்லாருமே இருந்தாங்க. ஸோ அவங்களையுமே வந்து பூஜை பண்ண சொன்னோம். எல்லாருமே பூஜை பண்ணிவிட்டு சாமியுமே வந்து நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி மகாலட்சுமி ரெண்டு பேர் வந்து சம்யுவும் தனுவும். ஸோ அவங்களுக்கு தான் வந்து நான் ஃபஸ்ட்டு தாம்பூலம் வந்து கொடுத்தேன். வெத்தலை பாக்கு, வளையல், அப்புறம் பழம், காசு இது எல்லாமே வச்சு அவங்க அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த மஞ்சள் அரிசி வந்து அக்ஷதை வந்து நம்ம மேலே தூவுவாங்க. அதை வந்து வந்து அவங்க கிட்ட இருந்து தான் ஃபஸ்ட்டு பண்ணேன். அதுக்கப்புறம் எல்லாரையுமே வர சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் கொடுத்தேன். ஸோ இது ரிட்டன் கிஃப்ட் வந்து இப்போல்லாம் நிறைய பேர் நிறைய விதமாக கொடுக்குறாங்க. நான் வந்து லாஸ்ட் இயர்லாம் வந்து ப்ளவுஸ் பீஸ்லாம் வச்சு கொடுத்தேன். இந்த தடவை வந்து அதெல்லாம் எதுவும் வாங்க முடியல. அதனால் ரொம்பவே சிம்பிளாக வளையல், பூ, பழம் இதுங்களை மட்டும்தான் வச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஸியாகிடுச்சு. வீட்டுக்கு வந்து எல்லோரும் வரவும் அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்கு, பூஜை பண்ண வைக்கிறதுக்கு இப்படி வந்து டைம் போயிடுச்சு. ஸோ இப்படி தான் வந்து மூணாவது வாரம் நம்ம வீட்டில் வந்து varalakshmi poojai சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணேன். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஏன்னா மகாலட்சுமி பூஜை வந்து ஒரு வருஷம் வச்சுட்டோம், கலசம் வச்சு அம்மனா வச்சு கும்பிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த வருஷம் எந்தவித தடைகளுமே இல்லாமல் கும்பிட்டுட்டே வரணும். அந்த ஒரு காரணம் வந்து இதில் பெரிய இது. அதனால் அந்த நாளில் வைக்க முடியல அப்படின்னாலும் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் கண்டிப்பாக நம்ம வந்து மகாலட்சுமி அம்மனை வீட்டுக்கு அழைச்சி சாமி கும்பிடணும். அதையுமே வந்து நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. இது கும்பிட்டு முடிக்கும் போது தான் ஒரு வித திருப்தியே வந்து மனசுக்குள்ளே வந்துச்சு. இல்லைன்னா ஐயோ பூஜை பண்ணணுமே பண்ணணுமே அப்படின்னே வந்து மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். கரெக்டாக எங்கள் ஊர் திருவிழாவும் அதே டைம் வர்றதுனால தான் இந்த ஒரு கன்ஃபியூசன் ஆகுது, இந்த ஒரு லேட்டுமே வந்து இதனால தான் ஆகுது. பட் எப்படியோ நல்லபடியாக ஒவ்வொரு வருஷமுமே வந்து நான் தவறாமல் மகாலட்சுமி பூஜை வந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம vlog முடியுது. Vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.